வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து PGTRB Tamil பாடத்திற்குரிய கருத்துக்கள் பார்த்து வருகின்றோம். இன்றைக்கு நாம் காண இருப்பது பெண்ணியம் தொடர்பான கருத்துக்கள். அவற்றை ஒரு தொகுப்பாக காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க தொகுப்பிற்குள் செல்லலாம். இப்போ பெண்ணியம் சார்ந்த கருத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லும்பொழுது முதல்ல பெண்ணியம்னா என்ன அப்படின்னு ஒரு டெஃபனிஷன் கொடுக்கணும் இல்லையா? அந்த மாதிரியான கருத்துக்கள். முதல்ல சார்லட் பஞ்ச் என்பவர் பெண்களின் எல்லா சிக்கல்களையும் புரிந்து கொண்டு அவற்றை நீக்கி அதன் மூலம் உலக அளவில் அரசியல், பண்பாடு, பொருளாதாரம், ஆன்மீகம் போன்றவற்றில் பெருத்த மாற்றத்தை ஏற்படுத்துவதே பெண்ணியம் அப்படின்னு சொல்கின்றார் சார்லட் பஞ்ச் அவர்கள். தெரசா பிளிஸ்டன் என்பவர் பெண்ணியம் என்பது உலகையே மாற்றி அமைக்கும் இயக்கம் என்று கூறுகின்றார். ரோசலின் டெல்மார் என்பவர் பெண்களின் நிலையை மாற்றுவதே பெண்ணியம் என்று கூறுகின்றார். ரேஸ்டாங்கி என்பவர் பெண்களின் போராட்டத்திற்கு துணை நின்று அவர்களின் அடிமைத்தனத்தை களைந்தெறிய உதவுவதே பெண்ணியம் என்று கூறுகின்றார். இவர்கள் எல்லாம் இப்படி கூற டாக்டர் சேதுமணி மணியன் அவர்கள் கொஞ்சம் நடைமுறையில் மிக தவறாக புரிந்து கொள்ளப்படுகின்ற கருத்து படிவங்களுள் ஒன்று பெண் உரிமை ஆகும். அதே சமயம் மேலும் பெண் உரிமை என்றால் ஏதோ ஆண்களுக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்துவது, ஆராய்ச்சியே இல்லாமல் மரபுகளை உடைத்து கொண்டு புதுவிதமாக வாழ்வது, பெண்கள்தான் உயர்வு என்ற நிலை நாடுவது, பெண்கள் மட்டுமே பங்கு பெற வேண்டிய உரிமை போர் என்றெல்லாம் தவறாக கருதப்படும் போக்கு பரவலாகி வருகிறது. இவற்றில் எதுவும் பெண் உரிமை இல்லை, இவற்றுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. மனிதன் என்ற முழுமையினை புரிந்து கொள்ளும் போதுதான் பெண் உரிமையையும் புரிந்து கொள்ள முடியும் என்று டாக்டர் சேதுமணி மணியன் அவர்கள் கருத்து தெரிவிக்கின்றார்ப்ப. சரிங்களா? அந்த கருத்துக்கள்லாம் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். ஏன்னா கூற்று அப்படின்னு சொல்லியும் வினா அமையும். 1889 வரை womanism என்ற சொல் பெண்களின் உரிமை பிரச்சனையையும் அதன் அடிப்படையிலான போராட்டத்தையும் உணர்த்த பயன்படுத்தப்பட்டது. 1891 womanism என்ற சொல்லின் இடத்தை feminism என்ற சொல் பெற்றுக்கொண்டது. சரிங்களா? இப்போ அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா womanism என்பது feminism ஆயிடுச்சு. இப்போ 1894 வெளிவந்த ஆங்கில அகராதியில் முதல் முதல் இச்சொல் பயன்படுத்தப்பட்டது. இந்த வினா வந்து அடிக்கடி தேர்வு கேட்கப்படுகின்றார்கள், பார்த்துக் கொள்ளுங்க. இப்ப ரேசரேச என்னும் தீவிர பெண்ணியவாதியின் வாழ்க்கையை வைத்து பெயரிடப்பட்டது. அதாவது பெண்கள் இயக்கத்திலையும் பார்த்தோம்னா பெண்ணியவாதிகள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா அதுலேயும் வந்து வகைகள்லாம் பிரிகிறாங்கப்பா. அந்த மாதிரியான ஒரு இயக்கம் தான் இது, தீவிர பெண்ணியவாதி அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை சார்ந்தவர். சரி, பெண்ணியத்தின் தோற்றமும் வளர்ச்சியும். பெண்ணிய இயக்கத்தின் வித்து ஐரோப்பாவில் கிபி 1400இல் இடப்பட்டது. கிபி 1789 வரையில் ஆண் வர்க்கத்தை எதிர்த்து போராட்டம், பாலியல் உறவு, சமூக மதிப்பு என்ற மூன்று நிலைகளில் மிதமான வளர்ச்சியாக இருந்தது இந்த பெண்ணியம்ன்ற ஒரு கருத்து. 1830இல் அமெரிக்காவில் பெண்ணிய இயக்கம் தோன்றியது. சூசன் ஆண்டனி, லூசி ஸ்டோன் போன்றோர் இதன் முக்கிய உறுப்பினர்களாக விளங்கினர். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கப்பா. இப்படி ஒவ்வொரு பெண்ணியவாதிகளினுடைய பெயர்களை கொண்ட ஒரு தொகுப்பு, ஒரு பதிவு நம்ம ஏற்கனவே கொடுத்திருக்கின்றோம். முதல் அலை பெண்ணிய அலை அப்படின்னு சொல்லுவாங்க. அது முதல் பெண்ணிய அலை, இரண்டாவது பெண்ணிய அலை பற்றிய கருத்துக்கள்லாம் அந்த பதிவில் இருக்கின்றனப்ப. இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். ஏன்னா அதிலிருந்து பார்த்தீங்கன்னா வினாக்கள் கிட்டத்தட்ட 5 வினாக்கள் அதுல திரும்ப திரும்ப கேட்கின்றார்கள் இப்ப. சரிங்களா? இந்த ஆளுமையினுடைய பெயர்களை எல்லாம் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். 1840 லண்டனில் உலக அடிமை ஒழிப்பு மாநாடு நடத்தப்பட்டது. 1848 நியூயார்க்ல செனகா ஃபால்ஸ் என்ற இடத்தில் லுகேரிடியா மாட், எலிசபெத் கேடி ஆகியோர் மாநாட்டை நடத்தினர். 1869 அமெரிக்காவில் சூசன் ஆண்டனி, எலிசபெத் கேடி என்போர் ஓட்டுரிமைக்காகவும் குடி ஒழிப்பிற்காகவும் தீவிரமாக போராடினர். இதுதான் முக்கியமானது. ஆளுமைகள்லாம் வந்து எதற்காக போராடினார்கள் அப்படிங்கிற வினா வந்து கிட்டத்தட்ட யூஜிசிலையும் கேட்டிருக்காங்க. யூஜிசிலே கிட்டத்தட்ட ஒரு 3-4 தேர்வுகள்ல வந்திருக்கு. அதனால பார்த்துக்கோங்கப்பா. தொடர்ந்து 1920 வரை ஓட்டுரிமை கோரும் இயக்கங்கள் வளர்ந்தன. இதன் பிறகு 4 குழுவாக இவை பிரிந்தன. இதன் பிறகு பெண்களிடையே மாற்றம் ஏற்பட தொடங்கியது. சோஷலிச உணர்வு தலை தூக்கியது. சோஷலிச உணர்வுனாக்கா என்ன? சமூக சார்ந்த இந்த உணர்வு தலை தூக்கியது. 1930 இங்கிலாந்தில் ஓட்டுரிமை மசோதா ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிறகு பெண்கள் குட்டைமுடி வைத்து கொண்டும் அரை கால் சராய் அணிந்து கொண்டும் சிகரெட் பிடித்து கொண்டும் வீட்டை விட்டு வெளியில் வந்து பொது காரியங்களில் ஈடுபடத் தொடங்கினர். திருமணம் வேண்டாம் என்று அநேக பெண்கள் முடிவெடுத்தனர். 1953 பிரிட்டனில் ராணி எலிசபெத் பதவியேற்ற பிறகு பெண்களின் நிலைமை சீர்படத் தொடங்கியது. பாலியல் சமன்பாடு இவர் ஆட்சியில் ஏற்பட்டது. ஆண் பெண் இருபாலரும் உழைத்து பணத்தை விருப்பம் போல் செலவு செய்தனர். 1961 ஜான் எஃப் கென்னடி பெண்களின் தகுதி பற்றி ஆராய ஒரு குழுவை நிறுவினார். அமெரிக்க பெண்களின் முன்னேற்றத்திற்கு இந்த குழுவானது வழிவகுத்தது.
1964 முதல் 68 வரை பெண்ணிய இயக்கம் மூன்று பிரிவாக மாறியது. அப்படியே நம்ம சொன்னோம் இல்லையா, தீவிரவாத இயக்கம் பாருங்க, தாராளவாத பெண் இயக்கம், அதாவது லிபரல் feminism, சரிங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா தீவிரவாத பெண் இயக்கம், அது ரேடிக்கல் feminism. அடுத்து சமதர்மவாத பெண் இயக்கம், அதான் சோசியலிஸ்டிக் feminism, சரிங்களா. 1967 வேலைவாய்ப்பில் ஆண் பெண் என்று குறிப்பிடப்படுவது கூட தடை செய்யப்பட்டது. 1968 பயச்சோன் என்பார் வாஷிங்டன் நகரில் மரபு வழி வந்த பெண் அடிமையை குழி தோண்டி புதைப்போம் என்ற கருத்தை வீதி நாடகமாக நடத்தி காட்டினார். இது ஒரு தேர்வுல கேட்கப்பட்டிருந்திருப்பார். 1970 சுய கருக்கலைப்பு உரிமை, சம கல்வி, சம வேலைவாய்ப்பை நியூயார்க் மாநாட்டில் கோரிக்கையாக வைத்தனர். 72 வயதான பெண்களுக்கான விடுதலை அமைப்பு ஒன்று நிறுவப்பட்டது. வீட்டு வேலைக்கான ஊதிய உயர்வு கோரி இத்தாலிய பெண்ணியவாதிகள் போராடினர். 1977 லண்டனை சார்ந்த ஒரு குழு ஏன் நீ மனைவியாக இருக்க வேண்டும், Why be a wife என்ற புதுமை போராட்டம் ஒன்றை நடத்தியது. அதாவது இது நடத்தியது திருமணமான பெண்களின் கவனத்தை ஈர்த்தது. 1979 லீட் புரட்சி பெண்ணியவாதிகள் இருபால் சேர்க்கையை எதிர்த்து அரசியல் பெண் ஓரின சேர்க்கையம் என்ற கட்டுரையை வயஸ் இதழில் வெளியிட்டனர். அதில் பெண்ணியவாதிகள் கட்டாயமாக ஆண்களோடு உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று கூறப்பட்டது. அதாவது பெண்ணியம் என்பது கோட்பாடு, பெண் ஓரின சேர்க்கை என்பது செயல்முறை என்றும், பெண்ணியம் என்பது ஒரு முறையீடு, அதற்கு தீர்வு பெண் ஓரின சேர்க்கை என்றும் பிரகடனம் செய்தனர். 1980 பெண்ணியம் உலக அளவிலான இயக்கமாக உருப்பெற்றது. 81 அனைத்துலக பெண்ணிய கூட்டம் இஸ்ரேலில் ஹஃபியா என்ற இடத்தில் நடைபெற்றது. இதில் ஐரோப்பா, இந்தியா, ஆப்பிரிக்கா, மத்திய கிழக்கு நாடுகள், ஜப்பான், லத்தீன் அமெரிக்கா, வட அமெரிக்கா போன்ற நாடுகளிலிருந்து பெண்ணிய கல்வியாளர்களும் செயற்பாட்டாளர்களும் கலந்து கொண்டனர். அதே ஆண்டு தீவிர பெண்ணியவாதிகளால் ஆண்களின் மூலம் குழந்தை பெறுவது தவறு என்று பேசப்பட்டது. இவ்வாறு மேலை நாட்டு பெண்ணியம் தனி உரிமை, சமத்துவம், அரசியல் விடுதலை, தன்னாட்சி போன்றவற்றை அடிப்படையாக கொண்டது. இந்தியாவை பொறுத்தவரை பெண்கள் தங்களின் தனித்தன்மையையும் சிறப்பையும் முழு அளவில் உணர வேண்டும் என்ற அடிப்படையில் 19ஆம் நூற்றாண்டில் இந்த பெண்ணியம் அப்படிங்கிற கருத்தானது தொடங்கப்பட்டது. தொடக்கத்தை சீர்திருத்தவாதிகளே பெண்களின் பிரச்சனைகளை கருத்தில் கொண்டு பாடுபட்டனர். உதாரணமா ராசாராம் மோகன் ராய் வந்து சதியை எதிர்த்து, சதின்னா என்ன அர்த்தம்? கணவன் இறந்த பிற்பாடு அதே தீயில வந்து மனைவியையும் விழ செய்தல். அது ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் என்பவர் விதவை மறுமணத்தை ஆதரித்து. அடுத்து ரானடே கார் போன்றோர் பெண் கல்வி வேண்டி சீர்திருத்தம் கொண்டு வர முற்பட்டனர். சரிங்களா? யார் யார் என்னென்ன இருக்குன்னு பார்த்துக்கோங்கப்பா. 1886 கல்கத்தாவில் ஸ்வர்ணகுமார தேவி பிரம்ம சமாஜன் என்ற அமைப்பை நடத்தினார். 1892 பண்டிதர் ரமாபாய் சரஸ்வதி சாரதா சதன் என்ற அமைப்பை தொடங்கினார். 1903 பெண்களுக்கு ஸ்ரீ சுரேஸ்ரீயன் மண்டல் என்ற அமைப்பு உதவியது. 8 குஜராத்தி ஹிந்து ஸ்திரீ மண்டல் அமைப்பு போன்ற பல அமைப்புகள் தோன்றி 1940 வரை பெண்களுக்கு உதவின. 1923 ரோம் நகரில் சர்வதேச பெண்கள் ஓட்டுரிமை ஒருங்கிணைப்பின் கூட்டத்தில் இருந்து, அதாவது அந்த கூட்டத்தில் இந்தியாவிலிருந்து திருமதி வினராஜதாஸ், திருமதி ஹீராபாய் டாட்டா போன்றோர் முதன் முதலில் பங்கு கொண்டனர். விடுதலை போராட்ட காலத்தில் பெண்கள் தீவிரமாக கலந்து கொண்டனர். விடுதலைக்கு பின் 1960 தொடங்கி இந்திய பெண்ணிய போக்கில் பெரும் மாறுதல் ஏற்பட்டது. உழைத்து பிழைக்கும் மகளிருக்காக போராடினர். 1966 சப்த கன்னியர் தலைமையில் மேற்குவங்காளம், ஆந்திரம், பீகாரிலிருந்து 2000 பெண்கள் இராணுவத்தை எதிர்த்து கலந்து கொண்டனர். 77 பெண்கள் அமைப்பை சோசியலிசவாதிகளால் அகமதாபாத்தில் சேவா என்ற இயக்கம் தொடங்கப்பட்டது. அதாவது செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் உமன்ஸ் அசோசியேஷன், இதனுடைய சுருக்கம் தான் வந்து SEWA அப்படிங்கிறது. அதனால இந்த இதை நல்லா அந்த அப்ரிவேஷன் பார்த்துக்கோங்க. யாரால தொடங்கப்பட்டது, எந்த ஆண்டு என்பதையும் பார்த்து கொள்ளுங்கள். சரிங்களா? 1975 முதல் 84 வரை 10 ஆண்டுகள் பெண்களின் சிறப்பாண்டாக கருதப்பட்டன. 1980 ஷபீர் மேளா என்று அழைக்கப்படும் பெயர்களில் பெண்களுக்கான முகாம்களை பல இடங்களில் நடத்தினர். அந்த முகாம்களில் பாலியல் பலாத்காரம், புராண கதைகள், காவிய கதைகள், நாட்டுப்புற கதைகள் போன்றவற்றை வட இந்திய பெண்ணியவாதிகள் விவாதித்தனர். 1981 இந்திய மகளிரியல் கல்வி கூட்டமைப்பு, Indian Association and Women Studies ஏற்படுத்தப்பட்டது. 1987 ராஜஸ்தானில் ரூப் கன்வர் என்ற இளம் விதவையை உடன்கட்டை ஏற வைத்த நிகழ்ச்சியை பெண்ணிய அமைப்புகள் எதிர்த்தன.
இதுதான் நம்ம வந்து பார்த்தோம் மேலே ராசாராம் மோகன் ராய் போய் எதிர்த்து போரிட்டது சதி திட்டம்னு சொன்னோம் இல்லையா, அந்த இதுதான் இது சதி அப்படிம்பாங்க அது. சரிங்களா? அடுத்ததாக 1988 பாட்னாவில் பெண் விடுதலை கருத்தரங்கம் லிபரேஷன் கான்ஃபரன்ஸ் நடந்தது. இதன் பிறகு இந்தியாவில் பெண்ணிய அரங்குகள் மாநிலம் வாரியாக தோற்றம் பெற்றன. தமிழ்நாடு அப்படின்னாக்கோ வாய்ஸஸ் சைலன்ஸ் அப்படின்னு மௌனக்குரல், பூமிகா சுவாதி விடுதலை அரங்கம் சொல்லி சென்னை கலைக்குழு அமைப்பினால். பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா புதுவை அறிவுச்சுடர் கலை குழு .comனு ஒன்று இருக்குது. கேரளாவில் தேர்ட் ஐ, ஆந்திராவில் எத்னிக் ஆர்ட் சென்டர், ஒரிசால நாட்டிய சேதனா, மகாராஷ்டிரத்தில் தி முக்தி சங்கடனா, மேற்கு வங்காளத்தில் ஜன சன்ஸ்கிருதி போன்றவை இந்த மாதிரியாக தோற்றம் பெற்றன. 1993 சென்னையில் தமிழக பெண்கள் எழுச்சி மையம் 2 நாள் விழா நடத்தியது. 96 இந்த மௌனக்குரல் நம்ம மேலே பார்த்தோம் இல்லையா, அந்த அரங்கம் வந்து மங்கை மீனா சுவாமிநாதன், VR Devika அவர்களால் அகில இந்திய பெண்ணியல் கருத்தரங்கம் நடத்தப்பட்டது. சரிங்களா? இந்த பெண்கள் தொடர்பான சட்டங்கள் என்னன்றதும் தொகுத்து கொடுத்துருக்கோம்ப, அதையும் பார்த்துக்கொள்ளுங்க. ஏன்னா இதுல இருந்து வினாக்கள் ஏற்கனவே வந்திருக்கின்றன. 1829 சதி ஒழிப்பு சட்டம், 856 விதவை மறுமண சட்டம், 1929 குழந்தை திருமண தடை சட்டம், 37 இந்து பெண்கள் சொத்துரிமை சட்டம், 40 கலப்பு திருமணங்களை ஆதரிக்கும் சட்டம், 56 விபச்சார தடை சட்டம், 61 வரதட்சணை ஒழிப்பு சட்டம், அதே ஆண்டு பேறுகால உதவி நிதி சட்டம், 1968 வரதட்சணை திருத்த சட்டம். ஆக இவையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பெண்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட சட்டங்கள். சரிங்களா? இவற்றையும் பார்த்து கொள்ளுங்கள். ஏற்கனவே நம்ம பெண்ணியம் பற்றிய கருத்துக்கள் கொடுத்திருக்கின்றோம்ப்ப, அந்த இணைப்பை திறன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களாப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.